100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2024 ஆவணி மாதம் முடிவதற்குள்ளார, அதாவது 16/9/2024 திங்கட்கிழமைக்குள்ளார உங்களுடைய ராசிக்கு ராசியின் அமைப்பையும் சனி பகவானின் நிலையையும் குரு பகவானின் நிலையையும் கிரக மாற்றத்தையும் பொறுத்து குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி அமையும், பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீருமா, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குமா, எதிரிகளின் தொல்லை ஒழியுமா அப்படின்னுட்டு இந்த காலகட்டத்தில் என்ன நடக்க போகுதுன்னு ஒட்டுமொத்த ரகசியத்தையும் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிக பெரும் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். குரு பகவானால் உத்வேகம் உருவாகி மனதில் சந்தோஷம் உண்டாகி பல உயர்வான செயல்களை செய்ய போறீங்க. முன்வைத்த காலை பின் வைக்க மாட்டீங்க. நீங்கள் யாரையாவது நம்பிட்டா வாரி வழங்கிடுவீங்க. எடுத்த முடிவில் சிறிதும் இறங்கி வர மாட்டீங்க. அந்த முடிவில் உறுதியாக இருப்பீங்க. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம்தான் இந்த ஆவணி மாதம். மூத்த சகோதரர் வகையிலையும் உறவினர்களாலையும் அனுகூலமான பலன்கள் குரு பகவானால் உண்டாக போகின்றது. மனம் மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய சம்பவங்கள் நடக்கப் போகின்றது. சமூக காரியங்களில் தலையிட்டு திறம்பட பணியாற்றி நல்ல பெயரை பெற போறீங்க. அரசு சார்ந்த மற்றும் தனியார் வங்கிகளின் உதவிகளை பெற்று வீடு மற்றும் மனைகளை வசதிக்கு ஏற்ப மாற்ற போறீங்க. திருமணமானவர்களுக்கு சந்தான பாக்கியம் உண்டாக போகின்றது. பிள்ளைகள் உங்களுடைய எண்ணத்திற்கு ஏற்ப நடந்து கொண்டு நற்பெயரை காப்பாற்ற போகிறாங்க. வீடு மனைகள் வாங்கக்கூடிய அத்தனை அத்தனை வாய்ப்புகளும் உங்களை தேடி வரப்போகின்றது. நல் வாய்ப்புகள் உண்டாக போகின்றது. வாழ்க்கை துணையின் மூலம் நல்ல பலன்களை பெற போறீங்க. அவங்களுடைய பெயரில் புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாக போகின்றது. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். தந்தை வழி உறவினர்கள் தகுந்த உதவிகள் தருவாங்க. குலதெய்வ அருள் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. புகை பிடிப்பது, மது போன்ற பழக்கங்களை விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல உங்களை மிஞ்ச ஆள் இல்லை என்று சொல்ல வேண்டும். உடல் பாதிப்பு பெருசாக இருக்க வாய்ப்பே இல்லை. உங்களுக்கு விஷ பிராணிகளிடமிருந்து சில பிரச்சனை வரலாம். ஆகையால் கண்மூடித்தனமாக இரவு நேரங்களில் எங்காவது படுப்பது இதையெல்லாம் தவிர்த்திடுங்க. விஷ பிராணிகளிடமிருந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருப்பது நல்லது. குடும்ப அங்கத்தினர் உங்களுக்கு சிறந்த ஒத்துழைப்பு தருவாங்க. ஓய்வுக்கு கூட நேரமின்றி உழைப்பே பிரதானமாக செயல்பட்ட உங்களுக்கு சற்று ஓய்வு கிடைக்கப் போகின்றது. பண பிரச்சனைகள் தீரப்போகின்றது. உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்கன்னா சக ஊழியர்களிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் குறையப் போகின்றது. உங்களுடைய செயலில் கனிவான தன்மை நிறைந்திருக்கும். இதனால் நல்ல பெயரை பெற போறீங்க. மேலிடத்தின் மூலமாக எதிர்பாராத உதவிகள் கிடைத்துவிடும். உங்களுக்கான அங்கீகாரம் உங்களுடைய எண்ணத்திற்கும் செயலுக்கும் புதிய உத்வேகத்தை தரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் உண்டாகிவிடும். புதிய பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரும் காலகட்டம் இது. கடுமையாக உழைத்து பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்வீங்க. முடங்கிய செயல்களை மீண்டும் செய்ய பார்ப்பீங்க. உங்களுக்கு எதிரே இருந்த முட்டுக்கட்டைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து முன்னேறி வருவீங்க. அயல்நாடு சம்பந்தமான செயல்கள்லையும் ஈடுபடுவீங்க. ஷேர் மார்க்கெட் மூலமாக நல்ல ஒரு ஆதாயம் உண்டாக போகின்றது. மனதை ஒருமுகப்படுத்தும் யோகா, பிராணயாமம் போன்றவற்றையும் கற்றுக்கொள்வீர்கள். நிலுவையில் இருந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். கடன் சுமைகள் நீங்கி நிம்மதியான வாழ்க்கை உண்டாகிவிடும். வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் உண்டாக போகின்றது. தங்கும் விடுதிகள், சுற்றுலா பஸ்கள், சுற்றுலா கைடுகள் ஆகிய தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா சிறப்பான வளர்ச்சி காண போறீங்க. உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்ய தேவையான நிதி உதவிகளை வங்கிகளில் இருந்து தாராளமாக பெற போறீங்க. விருதுகளும் பாராட்டுகளும் கிடைக்கப் போகின்றது. உணவுப் பொருள் உற்பத்தி செய்பவர்கள் புதிய ஆர்டர்கள் பெற்று தொழில் வளர்ச்சி காண்பீங்க. நவரத்தின கற்கள், தங்கம், வெள்ளி விற்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பொன்னான காலமாக இந்த ஆவணி மாதம் இருக்க போகின்றது. மிகப்பெரிய மருத்துவமனைகளை நடத்துபவர்கள் வசதிகளை ஏற்படுத்தி கூடுதல் வருமானம் பெறுவீங்க. விவசாய பொருட்களை குத்தகை முறையில் வியாபாரம் செய்பவர்கள் அதிக லாபம் பெற போறீங்க. ஒட்டு மொத்தமாக தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு சிறப்பான காலகட்டம்னு இந்த காலகட்டத்தை சொல்ல வேண்டும். பெண்களாக இருந்தீங்கன்னா ஒரு சில விஷயத்தை சொல்லிக் கொள்கின்றோம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு கடந்த காலங்களில் இருந்து வந்த பொருளாதார தடங்கல்கள் இந்த ஆவணி மாதத்தில் விலகிவிடும். செழிப்பான பண புழக்கம் உண்டாகும். அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிபவர்கள் தங்களுடைய பணிகளில் திறமையான நிர்வாகம் செய்து உயர் அதிகாரிகளிடம் நற்பெயரும் பதவி உயர்வும் பெறுவீங்க. இனிமையாக பேசுதலும் சமூகத்தில் புகழ் பெறும் வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறையவே இருக்கின்றது. வீட்டை அலங்கரிப்பதில் அதிக ஆர்வம் காட்டுவீங்க.
மிக மிக முக்கியமான விஷயம், விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் அரசியல் ரீதியாக இருந்தீங்கன்னா சேவை செய்வதில் இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் மாறிவிடும். ஆன்மீக எண்ணங்களும் நாத்திக செயல்பாடுகளும் சமநிலையாக இருக்கும். உங்களுக்கு கோயில்களுக்கான திருப்பணிகளில் நிறைவான பொருளாதார பங்களிப்பை உறவினர் மற்றும் நண்பர்களிடம் நன்கொடை பெற்று தன்னுடைய பங்கையும் இணைத்து திருப்பணிக்கு வழங்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் இருக்கும். மாணவர்களாக இருந்தீங்கன்னா முதல் தர மாணவராக தேர்ச்சி பெறுவீங்க. சக மாணவர்களுடைய பாடம் தொடர்பான சந்தேகங்களை கூட தீர்த்து வைப்பீங்க. கல்விக்கு உதவும் வகையிலான சுற்றுலாக்களில் பங்கு கொள்வீங்க. பேச்சில் இனிமையை பெறுவீங்க. நீங்கள் உடல் நலத்தில் சற்று கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். மாணவர்களாக இருந்தீங்கன்னா விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் குடும்பத்தில் மிக பெரும் பொறுப்பை சுமக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகின்றது. பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. எதிலும் கவனமாக இருப்பது நல்லதாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். கவலையே வேண்டாம். கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம்தான். உங்களுக்கு அனைத்து வகைகளையும் நல்லது நடக்கப் போகின்றது. வீண் மன சஞ்சலங்கள் எல்லாம் நீங்க போகின்றது. எதிர்பார்த்த பண வரவு இருக்க போகின்றது. நீண்ட நாள் ஆசையெல்லாம் நிறைவேறப் போகின்றது. மனதிற்கு பிடித்த காரியங்கள் நடக்கும். அனைவரிடமும் சந்தோஷமாக பழக போறீங்க. மன நிம்மதி உண்டாக போகின்றது. நல்லவர்களுடைய அறிமுகம் கிடைக்கப் போகின்றது. கிடைக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ள போறீங்க. வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா நெடு நாட்களாக இருந்து வந்த கடன்கள் தீரப்போகின்றது. கூட்டு வியாபாரத்தில் கணிசமான லாபம் கிடைக்கப் போகின்றது. வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வோருக்கு புதிய ஆர்டர்கள் வந்து சேரும். புதிய இட ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். தொழிற்சாலைகள் வைத்திருப்போருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பொதுவான விஷயங்களில் தலையிடுவோருக்கு உங்கள் கருத்துக்களை மற்றவர்கள் ஆமோதிப்பாங்க. ஆகையால் பொதுவான விஷயங்களில் உங்களுடைய மூக்கை அதிகப்படியாக நுழைக்காதீங்க. வியாபார போட்டிகள் சாதகமான முடிவை கொடுக்க போகின்றது. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்களுடைய திறமையால் தீர்த்து வைப்பீங்க. அடுத்தவர்களால் ஏற்படும் கெடுதல்கள் நீங்க போகின்றது. மனதில் அமைதி பிறக்கும். உங்களுடைய பணிகளை அடுத்தவரிடம் ஒப்படைக்காம நேரடியாக நீங்களே செய்ய பாருங்க. எல்லா வகையிலையும் நன்மை உண்டாகக்கூடிய அற்புத மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைய போகின்றது. தன லாபம் உண்டாக போகின்றது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதில் ஆர்வம் காட்ட போறீங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகிவிடும். எதிர்பாலினத்தாரால் சில செலவுகள் உண்டாகும். கோபத்தால் சில்லறை சண்டைகள் வரலாம். பார்த்து இருந்துக்கோங்க. ஒட்டு மொத்தமாக இந்த ஆவணி மாதம் விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஏற்றமான மாதமாக இருக்க போகின்றது. குடும்ப ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் கொடிகட்டி பறக்க போறீங்க.
பிள்ளை பாக்கியம் இல்லையே, புத்திர பாக்கியம் உண்டாகலையே அப்படின்ட்டு கவலையோடு இருந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முடிவதற்குள்ளார அதற்கான நல்ல செய்திகள் வந்து சேரப்போகின்றது. அது என்ன இறைவன் காட்டும் 3 அறிகுறி என்றால், தேவையில்லாத பிரச்சனைகளில், அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவது, அதற்கான அறிகுறி உங்களுக்கு தென்படும். இதில் இந்த விஷயங்களில் தலையிட்டால் பிரச்சனை உண்டாகும் அப்படின்றது, அதில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. இரண்டாவதாக, குடும்ப ரகசியங்களை வெளியில் சொன்னீங்க, நண்பர்களாகட்டும் உறவினர்களாகட்டும் யார்கிட்டையும் சொல்லாதீங்க, அதனால் பெரிய பிரச்சனை உண்டாகும். இதுலேயும் சில அறிகுறிகள் காட்டும். அதாவது இந்த மாதிரியான விஷயங்களை வெளியில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைடா அப்படின்ற மாதிரி. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை, நீங்கள் செய்யக்கூடிய வேலையை அடுத்தவர்களிடம் ஒப்படைக்காதீங்க, அதிலையும் பிரச்சனை உண்டாகும். இறைவன் இந்த 3 விஷயங்களில் சில அறிகுறிகளை காட்டுவார். அதற்கு ஏற்றார் போல நடந்து கொள்வது மிக மிக அவசியம். குறிப்பாக இந்த ஆவணி மாதத்தில் ஏதேனும் தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகளை விருச்சகம் ராசியில் பிறந்த நீங்கள் சந்தித்தால் ஆவணி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமையில் உங்களுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வாருங்கள், நல்லது நடக்கும். குறிப்பாக அதே வெள்ளிக்கிழமையில் சிவபெருமானுக்கு வில்வ மாலை சாற்றி தீபம் ஏற்றி வாருங்கள், மிக பெரும் முன்னேற்றம் உண்டாகும். ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை 16 முறை தினமும் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை. அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 7. அதிர்ஷ்ட தினங்கள் ஆவணி 7, ஆவணி 8, ஆவணி 13. அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை, நீலம். உங்களுக்கு மிக பெரும் ஏற்றமான காலமாக இந்த ஆவணி மாதம் அமையப் போகின்றது. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விருச்சகம் ராசியில் பிறந்த அனைவரும் சிறப்பான செல்வ செழிப்பான ஒரு வாழ்வை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.